கடைசி செய்தி, இந்த செய்தியை நம்ம டிஸ்கஸ் பண்ணலன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்காது. ஏன்னா நேற்று நாள் முழுவதும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. என்னென்னா, யாரும் எப்படி முத நாள் அந்த ஐபிஎல்லுடைய ஃபைனல் மேட்ச் எல்லாரும் பார்த்து குதூகலம் அடைஞ்சாங்களோ, நேற்று அதே போல் யாரும் மறக்காமல் கொஞ்ச நேரமாவது இந்த பார்லிமெண்ட் செஷனை எல்லாரும் பார்த்துருப்பாங்க. ஏன்னா அதிரடி காட்டினார், ருத்ர தாண்டவம் என்றால் என்ன என்று ராகுல் காட்டினார் அப்படின்னு காங்கிரஸிற்கு எப்பொழுதுமே ஒத்து ஊதக்கூடிய ஜேர்னலிஸ்டெல்லாம் ட்விட்டர் தளங்களில் அப்படியே ஃபயர் விட்டதெல்லாம் பார்த்தோம். ஆனால் உண்மையிலே அவர் பேசியது என்ன, அதற்கு நச்சென்று ஒரு வரியிலே மோடி என்ன பதில் சொன்னார், இன்டரப்ஷன் என்ன கொடுத்தாரு, பிறகு அமித்ஷா அதற்கு என்ன பதில் கொடுத்தார், தாக்கூர் அனுராக் தாக்கூர் என்ன பதில் சொன்னார், தயாநிதி மாறன் போன்றவர்களுடைய செயல்பாடு எப்படி இருந்தது, எல்லாம் நேற்று பார்க்க முடிஞ்சது. இவங்களுக்கு ஓம் பிர்லா, அதாவது ஸ்பீக்கர் இவங்களுக்கு எப்படி பதிலடி கொடுத்தார் என ஒரு பெரிய ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் முழுவதும் பார்லிமெண்ட்டில் நடந்தது. அதிலும் குறிப்பாக இந்த ராகுல் காந்தி பேசியது, சில சபை வரம்பை மீறியதாக அவர் செயல்பட்டதெல்லாம் ஜேபி நட்டா அவர்களே குறிப்பிட்டிருக்கார். கடவுளர்களின் படங்களை தூக்கிட்டு வந்து அவர் பார்லிமெண்ட்டு அந்த வளாகத்திலே காட்டியது, காட்டி பேசியது, அதற்கு தவறான ஒரு அர்த்தங்களை எல்லாம் கற்பித்து அவர் சொன்னது, பாஜக மட்டுமல்ல இந்துக்கள் என்ற பெயர் தாங்கி இருப்பவர்கள் அனைவருமே வன்முறையாளர்கள் அப்படிங்கிறது மாதிரி பேசினது, அது இப்பொழுது பெரிய அளவில் எதிர்ப்பு கிளம்பியிருக்கு. இப்போ நாம் ரெக்கார்ட் பண்ணக்கூடிய அடுத்த இன்னும் ஒரு ரெண்டு மூன்று மணி நேரத்திற்கு பிறகு அதற்கு பதிலடி பிரதமர் கொடுப்பார் என்று ஆவலோடு எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த செய்தியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஏற்கனவே ஐந்து முறை எம்பியாக இருக்கிறவர் ராகுல் காந்தி. ஒவ்வொரு முறை ராகுல் காந்தி பேசும்போதும் நம்ம ஊடகங்கள்லாம் ராகுல் காந்தி வயசுக்கு வந்துட்டார், வயசுக்கு வந்துட்டார், நல்லா துள்ளுறார், நல்லா பேசுகிறார், ஏற்க ஒவ்வொரு தடவையும் பேசியிருக்காங்க.
எத்தனை தடவை தான் வயசுக்கு வருவாருன்னு தெரியல.
இல்லை புதுசாக ஒன்றும் பேசலை. இப்போ அதை இப்போ எதிர்கட்சி தலைவராக பேசியிருக்காரு. இதுக்கு முன்னால் எதிர்கட்சி தலைவராக பேசலை. இதே ராகுல் காந்தி மன்மோகன் சிங்கினுடைய பில்லை கிழிச்சு போட்டிருக்காரு. கிழிச்சு போட்டதுனால தான் ரெண்டு வருஷம் உள்ளே போயிட்டு வந்தார். உள்ளே போகலை, ரெண்டு வருஷத்துக்கான தண்டனை அவருக்கு கொடுக்கப்பட்டது. ராகுல் வந்து ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டருங்க. ஆங்கில அதாவது கிரிமினல் குற்றவாளிகளை வந்து தொடர் குற்றம் செய்பவர்களை எத்தனை தடவை மன்னித்தாலும் அதே குற்றத்தை செய்பவரை ஹேபிச்சுவல் அஃபண்டர் என்று சொல்லுவார்கள். ராகுல் ஹேபிச்சுவல் அஃபண்டர். ஆர்எஸ்எஸை பற்றி பேசினாரே, காந்தி படுகொலையை பற்றி ஆர்எஸ்எஸ் தான் பண்ணதுன்னு சொன்ன வழக்கு இன்னும் இருக்கிறது.
ரஃபேலை பற்றி பேசின சௌக்கிதார் சோர்கை இன்னும் இருக்கிறது. அதே மாதிரி இன்னொரு மோடி என்ற குடும்பமே மோடி என்றாலே என்ற பேசின வழக்கு இன்னும் இருக்கிறது.
பெகாசஸ், மோடி,
வழக்கு தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறதே தவிர ராகுல் குற்றவாளி இல்லை என்று சொல்லவில்லை.
அதை விட முக்கியம் நேஷனல் ஹெரால்டு இருக்கான்,
நேஷனல் ஹெரால்டு நேஷனல் ஹெரால்டு கேஸ் இன்னும் இருக்கிறது. ஆகையினால இவ்வளவு கேஸ் உள்ள ஒரு எது ஆமாம் ஒரு பத்துக்கு மேற்பட்ட கேஸுகள் ராகுல் மேல் இருக்கிறது.
அதில் பெயிலில் தான் இருக்கார்.
முதல்ல அதை பதிவு பண்ணுவோம். பத்துக்கு மேல் உள்ள குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளான ராகுல் காந்தி தான் நேற்று இப்படி பேசியிருக்கிறாருங்கும்போது அவருக்கு என்ன கோபம்னா, என் மேலே கேஸு போட்டாங்களே கேஸ் போட்டாங்களே கேஸ் போட்டு நான் யாரு தெரியுமா, என் மேலே கேஸ் போடலாமா? சார், சட்டம் குற்றம் பண்ணால் கேஸ் போடும், அவ்வளோதான். அந்த அதாவது அவருடைய சிறுவுள்ளைத்தனம் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். சபாநாயகரை பார்த்து பேசுகிறார். என்ன பேசுகிறாரு? நீங்கள் வந்து நான் வந்தால் நிமிர்ந்து நின்று கை கொடுக்கிறீர்கள், பிரதமர் வந்தால் குனிந்து கொண்டு கை கொடுக்கிறீர்கள். சபாநாயகர் சொல்லிட்டாரு, இப்போ சம்ஸ்காரம்னு ஒன்று இருக்குது, அதாவது பண்பாடு பண்புன்னு ஒன்று இருக்குது. மூத்தவர்களை பார்த்தா வணங்கணும்னு எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க, என்னுடைய பெரியவர்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆகையினால நான் பிரதமருக்கு வணங்குறேன்னு ஒரு சொன்னோடனே, இல்லை இல்லை நீங்கள் சொல்கிறத நான் ஏற்றுக்கொள்கிறேனுங்க. இது எவ்வளோ பைத்தியக்காரத்தனமாக இருக்குங்கிறத பார்த்துங்க. அப்புறம் சொல்கிறாரு, பிரதமருக்கு பயந்து பிஜேபி எம்பிக்களெல்லாம் எனக்கு வணக்கம் வைப்பதில்லை. என்னடா உனக்கு இருக்குது, உனக்கு ஏன்டா அவன் வைக்கணும்?
சிரிக்க மாட்டேங்கிறாங்க. நிதின் கட்கரி சிரிப்பதில்லை, ராஜ்நாத் சிங் சிரிப்பதில்லை.
என்னை பார்த்து சிரிப்பதில்லை. எனக்கு எதுக்கு உன்னை வந்து சிரிக்கணும்? அதாவது அதாவது சிரிப்பு, எனக்கு கமர்கட்டு வாங்கி தரல, எனக்கு சாக்லேட் வாங்கி தரல, இப்படிலாம் சண்டை பண்ணுவாங்களே. ஆ
ஆனால் இவர் போய் கட்டி பிடிச்சார் இல்லையா, அது மாதிரி இவரையும் எதிர்பார்க்கிறாரா என்னன்னு தெரியல.
இல்லை இல்லை அந்த ஒரு விஷயத்துக்கு நேற்று உண்மைன்னு நான் ராகுல் காந்திக்கு பாராட்டணும். பேசி முடித்தோடனே டக்குன்னு போய் மோடியை பார்த்து கட்டுப்பிடிக்கலை, மோடிக்கு போய் கண்ணடிக்கலை, சபாநாயகரை பார்த்து கண்ணடிச்சிருவாரோன்னு நினச்சேன், அடிக்கலை.
இல்லை, அதுதான் கண்ணடிக்க முடியாது. தான் திரும்பி திரும்பி பார்த்து பேசிட்டு இருக்காரா.
ஆ அதை வேறு சபாநாயகர் சொல்கிறார், நீங்கள் என்ன பாருங்கள், அதில் வேறு கோபம் அவருக்கு. நான் பேசும்போது நீங்கள் கேமராவை என்னிடம் எடுத்து விடுகிறீர்கள், நான் பேசும்போது மைக்கை ஆஃப் பண்ணி. என்னையா உங்களுக்கு நல்லா பாருங்கள், ஜனாதிபதி உரை, ஜனாதிபதி உரையின் மீதான நன்றி தெரிவித்தல், அதுதான் அமர்வு. இந்த அமர்வு இங்கே தமிழ்நாட்டில் அப்பாவு சொல்கிறார், சார் இந்த அமர்வில் இதை தவிர எதுவும் பேசக்கூடாது, சப்ஜெக்ட் என்னவோ அதுதான் பேசினால் அவைக்குறிவில் இருக்காது. ஆனால் அங்கே வந்து எல்லாம் பேசலாம், சனாதனத்தை பற்றி பேசலாம், பேசினா அதை பற்றி நீக்கணும்னு சொல்கிறாரு. யார்? நம்ம தயாநிதி மாறன். உடனே அவர் கேட்குறார், எதுக்காக அது கோர்ட்டில் இருக்கான்? அப்போ கேட்குற, நீட் எதில் இருக்குது? சபாநாயகர் கேட்குறாரு. பதில் இல்லை. அனுராக் தாக்கூர் நீங்கள் சொன்ன மாதிரி சொல்கிறார், கான்ஸ்டியூஷன் புக்கை பார்க்க தூக்கி தூக்கி காமிக்கிறீங்களே சார், அதில் எத்தனை பக்கம் இருக்குன்னு கேட்குறாரு. பப்பா பப்பாங்கிறார் ராகுல் காந்தி. அதாவது இவர்கள் எல்லாம் நாடாளுமன்றத்தில் அடையாள அரசியல் பண்ணினார்கள். வேற ஒன்று என்ன அடையாளம்? எங்களுடைய அடையாளம் மைனாரிட்டி, எங்களுடைய அடையாளம் ஹிந்தி எதிர்ப்பு. வெளியில் நீங்கள் பேசலாம் சார், நீங்கள் என்ன என்னெல்லாம் பேசுனீங்க? அக்னிவீரை பற்றி பேசி அவர்கள் அனாதரவாக விடப்படுகிறார்கள், அவர்களுக்கு எந்த காப்புரிமையும் இல்லை. உடனே ராஜ்நாத் சிங் பேசின உடனே வாயை அடைச்சிட்டார். அப்புறம் எம்எஸ்பி கொடுக்கவில்லை, பதினாலு ப்ராடக்ட்டுக்கு தான் நீங்கள் எம்எஸ்பி. உடனே அவர் சொல்கிறார், இல்லை என்னென்ன கொடுத்தாச்சுன்னு சொன்ன உடனே என்ன சொல்கிறார், நான் லீகலைஸ்டு விஷயத்தை சொல்லுகிறேன், ஃபார்மலான விஷயத்தை நான் பேசவில்லை, இன்ஃபார்மலாக பேசி. என்ன பைத்தியக்காரத்தனமாக இருக்குன்னு பேசுகிறார். ராஜ்நாத் பேசியாச்சு, சிவராஜ் சவான் பேசியாச்சு, அமித்ஷா பேசிட்டார். நீங்கள் ஒட்டுமொத்த ஹிந்து, அதாவது இவர் ஹிந்து சமுதாயத்தை தொடர்ந்து சீண்டிக்கொண்டே இருக்கிறார். மன்மோகன் சிங் ஆட்சியில் இருக்கும்போது இவர் வெளிநாட்டில் போய் பேசும்போது எங்களுக்கு மெஜாரிட்டி கம்யூனலிசம் தான் இந்தியாவுக்கு ஆபத்துன்னு பேசினாருங்க. அதே தான் இன்றைக்கும் சபையில் பேசுகிறார், ஹிந்துக்கள் வன்முறையாளர்கள்னு சபையில் பேசுகிறார். சார், இதைத்தான் திக்விஜய் சிங் பேசினாரு, இதைத்தான் ப சிதம்பரம் பேசினாரு. நீங்க சாஃப்ரான் டெரரிசம்ங்கிற வார்த்தையை நீங்க தானே காயின் பண்ணீங்க. நீங்க திருந்தி இருப்பீர்கள் நினைச்சு இன்னைக்கு தொண்ணூத்தி ஒன்பது சீட் கொடுத்து விட்டா. அதே சாஃப்ரான் டெரரிசம்ங்கிற வார்த்தையை பேசாமல் ஹிந்துக்கள் யாரெல்லாம் வந்து தங்களை ஹிந்துக்கள் என்று சொல்லுகிறார்களோ அவர்கள் வன்முறையாளர்கள். சார், நம்பி நாராயணன் நான் ஹிந்து, என்ன நான் என்ன வன்முறைன்னு சொல்றீங்க? ராஜேஷ் நீங்க ஹிந்து, நீங்க வன்முறையாளரா? இந்த இந்த நாட்டில் எல்லாரும் தன்னுடைய அப்ளிகேஷன்ல ஹிந்து என்று சொல்லியிருக்கிற எல்லாரும் வன்முறையாளரா? பார்லிமெண்ட்ல நீங்க என்ன பேசினாலும் அது ஒன்று ஜுடிஷியரிக்கு வராது, அது மேலே வழக்கு வர முடியாது என்பதால் நீங்கள் என்னன்னாலும் பேசலாமா? ஹிந்து என்று தான். அப்போ இன்னொரு விஷயம் பாருங்க, உடனே மோடி பேசுகிறார். மோடி என்ன சொல்றார்? நீங்கள் ஒட்டுமொத்த சமுதாயத்தை சொல்லிவிட்டீர்கள் அப்படின்னா நான் மோடியை சொல்லவில்லை, நான் அமித்ஷாவை சொல்லவில்லை. அப்போ எந்த ஹிந்துவை சொன்னீங்க? பிஜேபி போன்ற பிஜேபியில் இருக்கிற யாருமே ஹிந்துக்கள் இல்லை. என்னையா இது புதுசாக இருக்கு? பிஜேபியில் இருக்கிற யாருமே ஹிந்துக்கள் இல்லை. அப்போ ராகுல் காந்தி ஹிந்துவா? முதல்ல ராகுல் காந்தி யார் அதை முதல்ல சொல்லுங்க எனக்கு. ஹிந்துவா கிறிஸ்துவனா யார் நீங்க?
அதைத்தான் ஒருத்தர் ஒரு பதிவாக சமூக வலைதளப்பட்டிருக்கார். தந்தை பார்சி, அந்த இது அந்த இதில் வரும் பொழுது தாய் கிறிஸ்துவர், இவர் எப்படி கவுல் பிராமணராக ஆனார் அப்படின்னு.
ஆமா, இவர் எப்படி தன்னை ஹிந்துன்னு சொல்ல சார்? நீங்கள் ஹிந்துன்னு சொல்லவே சொல்ல முடியாது சார். ரெண்டாவது சூலத்தை எடுத்து கொண்டு அபய த சிவனுடைய அபயஹஸ்தாந்தரத்துலேருந்து தான் கை வந்தது புது கதை சொல்கிறாரு. எது ஏதோ காங்கிரஸினுடைய வெப்சைட்டில் அவங்களுடைய கட்சியினுடைய சின்னம் கை எப்படி வந்ததுன்னு நான் பார்க்கணும் விரும்புகிறேன். அபய அதுலேருந்து வந்ததான். நினைச்சாலும் அவரால் அப்படி சூலத்தை எடுக்க முடியலையோ அதுதான் அபயம் தான்.
அதனால தான் பின்பக்கம் ரொம்ப இடது பக்கமாக அது ரொம்ப தள்ளி நிற்கிதா.
அதனால என்ன பைத்தியக்காரத்தனமாக பேசுறதுன்னு ஒன்றும் இல்லவே இல்லை. அதாவது காங்கிரஸுடைய ஹிந்து வெறுப்பு கொஞ்சம் கூட குறையலைங்கிறத காமிச்சது. நாம் மீண்டும் இல்லை, இதே காங்கிரஸ் தான் கம்யூனலி வயலன்ஸ் டார்கெட்டட் பில்லு கொண்டு வந்தது. இந்துக்களை ரெண்டாம் தர குற்றமாக்களாக்கி எந்த கம்யூனல் வயலன்ஸ் வந்தாலும் அதில் முதல் குற்றவாளி இந்துக்கள் என்று ஒரு சட்டத்தையே கொண்டு வந்த காங்கிரஸ் கட்சி. நல்ல வேளை அது சட்டமாகலை. இன்னைக்கு அதைத்தான் எத்தனிக்கிறார்கள் இவங்க. இந்த நேஷனல் அட்வைசரி கமிட்டி ஒன்றை வைத்துக்கொண்டு அதில் ஜான் தயாள், இந்த விசத்தாசு தல்வாடா, இந்த மாதிரி பலரை வைத்துக்கொண்டு கேபினெட்டை தள்ளி வைத்துக்கொண்டு பில்லு எழுதி பில்லை கொண்டு வச்சு கேபினெட்டில் அப்ரூவ் பண்ணதெல்லாம் காங்கிரஸ் கட்சிக்காரர்கள். இவர்கள் என்ன ஜனநாயகத்தை பற்றி பேசுகிறார்கள்? எமர்ஜென்சியை கொண்டு வந்தது இவங்க, சீக்கியர்களை கொண்டவர்கள் இவர்கள்.
அதைத்தான் அமித்ஷாவும் அங்கே குறிப்பிட்டார் இல்லையா?
சீக்கியர்களை கொண்டவங்க வந்து நீங்கள் அன்பை பற்றி பேசுகிறீங்களா? எமர்ஜென்சியை கொண்டது அத்தனை பெரியவர்களையும் உள்ள தூக்கி போட்டவர்கள் நீங்கள் அன்பை பற்றி பேசுகிறீங்களா? நீங்கள் ஹிந்து மதத்தை வன்முறையாளர்கள் என்று சொல்லும் போதே வேறு ஒரு மதத்தை சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். நேற்று ஒன்று நடந்தது சார் வெஸ்ட் பெங்காலில். என்ன நடந்தது? ஒரு இஸ்லாமிய நாட்டில் நடக்கிற அதே பஞ்சாயத்து வெஸ்ட் பெங்காலில் நடந்தது. ரெண்டு பேர் காதல் செய்திருக்கிறார்கள். உங்களுக்கு அந்த காதலில் ஒப்புதல் இருக்கோ இல்லையோ, ஊர் கூடி அவர்களை பிடிக்கிறீர்கள். என்ன அவசியம் என்று தெரியவில்லை. அவர்களை எல்லா இரநூறு பேருக்கு மத்தியில் போட்டு கம்பால் அடிக்கிறீங்க, பெரம்பால் அடிக்கிறீங்க. இது தண்டனை, இஸ்லாத்தில் வரக்கூடிய ஒரு தண்டனை. அதே அங்கே நிறைவேற்றப்படுகிறது. கட்ட பஞ்சாயத்து நடக்கிறது, கா பஞ்சாயத்து நடக்கிறது. நீங்கள் சட்டம்னு பேசுகிறீங்க, ஜனநாயகம் என்று பேசுகிறீங்க. நாடு முழுக்க அது அதிர்வலை ஏற்படுத்துகிறது.
மாபு லிஞ்சிங்னு பலமுறை உங்கள்
மாபலிஞ்சிங்கன்னு நீங்கள் பேசுறீங்க. நேற்று என்ன பேசுனீங்க? அதை பற்றி சப்ஜெக்டே வரக்கூடாது என்பதால் தான் அந்த காட்டுமிராண்டித்தனத்தை மமதாவுடைய ஆட்சி, இஸ்லாமிய ஜிஹாத்திய ஆட்சி செய்தது என்பது வெளியில தெரியாத கூடாதுங்கிறதுக்காக ஒட்டுமொத்த இந்து சமுதாயத்தை வன்முறை சமுதாயம் என்று மறைப்பதற்காகத்தான் பேசியிருக்கிறார் என்று நான் குற்றம் சாட்ட விரும்புகிறேன். இதில் என்ன சந்தேகம் இருக்கு? ராகுல் காந்தி இந்துக்கள் எல்லாம் வன்முறையாளர்கள் என்று சொன்னால் அப்ப ஹிந்து மடத்தை என்ன சொல்லுகிறார்கள்? ஏகப்பட்ட தமிழகத்தை சேர்ந்த ஏகப்பட்ட மடாதிபதிகள் போய் எங்கே செங்கோலை வைத்து வைத்து வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வன்முறையாளர்களா? எங்களுடைய செயின்ஸ் அண்ட் ஜிஎஸ் வன்முறையாளர்களா? எங்களுடைய ஜியர்கள் வன்முறையாளர்களா? எங்களுடைய சைவ ஆதீனங்கள் வன்முறையாளர்களா?
ஆதீனங்கள்
யாரை சொல்லுகிறார் இவர்? யாரை ஹிந்து என்று யாரை சொல்லுகிறார்? பிஜேபியில் இருக்கிற ஹிந்து வன்முறையாளர்னா என்ன வன்முறையாளர்? அப்போ ஜிஹாத் இந்த நாடு மீது திணிக்கப்படும் போது அதை எதிர்ப்பது வன்முறை என்று சொன்னால் ஜிஹாத்தை எதிர்த்து தான் ஆக வேண்டும். எவாஞ்சலிசத்தை எதிர்க்க வேண்டும் என்று எதிர்ப்பது வன்முறை என்றால் அந்த வன்முறை எங்கேயாவது நடக்கத்தானே செய்யும், எப்படி நடக்காது? ஆகையினால முதல்ல இவர் ஜிஹாத்திகளை கண்டிக்கிறாரா, எவாஞ்சலிஸ்டை கண்டிக்கிறாரா? நான் மீண்டும் மீண்டும் இதே Shree TV யில் சொல்லியிருக்கிறேன், ஜிஹாத் என்ற வார்த்தையோ குரூசேட் என்ற வார்த்தையோ அடுத்தவரை அவமரியாதை பண்ணக்கூடிய வார்த்தையோ இந்து மதத்தில் இல்லை. இது ஏன் சொல்ல மாட்டார் அவர்?
அப்போ ராகுல் தன்னுடைய ஹிந்து மத வெறுப்பை காமிக்கிறார். அதாவது நார்த்தில் பிரச்சாரம் பண்ணும்போது தேர்தலே சொல்லியிருக்கார், ஐடோலுக்கு வந்து எங்கே பவர் இருக்குது, மூர்த்திக்கு பவர் இருக்கா அப்படின்னு கேள்வி கேட்டவர் தான் அவர். விக்கிரகத்துக்கு பவர் இருக்கான்னு கேள்வி கேட்டவர் தான் அவர். ராமன் கற்பனை பாத்திரம் என்று அஃபிடவிட் கொடுத்தது தான் காங்கிரஸ் கட்சி. ஆகையினால சோனியாவுடைய காங்கிரஸ் பழைய காங்கிரஸ் இல்லை. ஏற்கனவே நேருவுடைய காங்கிரஸே நாத்திக காங்கிரஸ் தான், அது காந்திய காங்கிரஸ் இல்லை. அந்த நாத்திக காங்கிரஸ் தான் மணிசங்கர் ஐயர் மாதிரி, சல்மான் குர்ஷித் மாதிரி ஏகப்பட்ட பேர் இருந்து கொண்டிருந்தார்கள். இன்னைக்கு காங்கிரஸ் தன்னுடைய சுய புத்தியை காண்பித்திருக்கிறது. தொண்ணூத்தி ஒன்பது வரும்போதே நீ வந்து ஆன்டி ஹிந்துவா இருப்பேனா உன்னை ஆட்சி கொடுத்தா என்ன ஆகும்? நல்ல வேலை சார், நீங்கள் இதை மீண்டும் சொல்லுங்கள். நீங்கள் ஆன்டி ஹிந்து என்பதை நிரூபித்துக் கொண்டே இருங்கள். அப்போ தான் இந்துக்களுக்கு அறிவு வரும், எல்லாம் வராது.
நான் நீங்கள் பேசும்பொழுது அந்த ராகுல் காந்தி சொன்னது ஒரு விஷயத்தும் சொல்ல வேண்டியதாக இருக்குது. நாங்கள் சந்தோஷமாக எதிர்க்கட்சி வரிசையில் உட்கார்ந்துருக்கோம், அதிகாரம் உங்களிடம் இருக்கிறது, ஆனால் உங்கள் அதிகாரத்தை விட நாங்கள் மிகவும் பலம் பொருந்தியவர்களாக இருக்கிறோம்னு சொல்கிறார். இது எந்த அடிப்படையில் அவர் அதை சொல்கிறார்?
சார் ரொம்ப சிம்பிள் ராஜேஷ், உங்களை விட நாங்கள் பலம் பெருந்தியவர்கள், எங்களுக்கு வெளிநாட்டு சப்போர்ட் இருக்குன்னு அர்த்தம். எங்களுக்கு எங்களை சைனா சப்போர்ட் பண்ணுகிறது, எங்களை அமெரிக்கா சப்போர்ட், நோடி நீங்கள் வரக்கூடாதுன்னு வெளிநாடுகள்லாம் முயற்சி செய்தது, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஆகையினால நாங்கள் தொண்ணூத்தொம்பது இன்னைக்கு வந்திருக்கிறோம். நீங்கள் இரநூத்தி நாற்பது வந்திருக்கீங்க. நாங்கள் நினைச்சாலும் கூட இரநூத்தி முப்பத்தி மூணு மேலே வரல. ஆனாலும் கூட நாங்கள் மூணு வருஷத்துக்கு அப்புறம் மூணு தலை மூணு எலெக்ஷனுக்கு அப்புறம் நான் நீங்கள் வந்து ஆப்போசிஷனில் இருக்கணும்னா போன டைமில் இருந்திருக்கலாம், அதுக்கு முந்தைய டைமில் இருந்திருக்கலாம். ஏன் இல்லை? ஏன் இல்லை? இப்போ எங்கேருந்து வந்தது? அப்படின்னா உங்களுக்கு எங்கேருந்து பேக் பண்ணுகிறார்கள்ங்கிற கேள்வி. நீங்கள் எத்தனை தடவை வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தீங்க? ரகசிய ரகசியமாக உங்களுடைய விசேஷ காவல் படையை தள்ளி வைத்து விட்டு, எஸ்பிஜியை தள்ளி வைத்து விட்டு ஏன் போனீங்க? அதனால தான் விது வித்ட்ரா பண்ணாங்க. உங்களுக்கு ஏன் அந்த செக்யூரிட்டி வித்ட்ரா பண்ணாங்க? அதையெல்லாம் இருக்கிறது. நீங்கள் வந்து ஹேபிச்சுவல் அஃபண்டர், ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டர். அந்த ஆளுக்கு நேற்றுடைய பேச்சை பார்க்கும்போது அந்த ஆளுக்கு இந்திய கான்ஸ்டியூஷன் மீது எந்த மதிப்பும் இல்லை என்பது, இந்து சமுதாயத்தின் மீது எந்த மதிப்பும் இல்லை என்பது தெரிந்தது. நீங்கள் நான் என்ன தப்பு செய்தாலும் என்னை தண்டிக்க முடியாது அப்படின்னு ஒரு திமிர் தெரிஞ்சது. இது ரொம்ப இந்த நாட்டுக்கு ஆபத்து. அந்த திமிரில் தான் இந்திரா காந்தி அம்மா எமர்ஜென்சியை கொண்டு வந்தார்கள். அந்த திமிர் நேருட்ட இருந்தது. அதனால தான் அந்த நேரு பின்னால் சரித்திரத்தில் இல்லாமல் போய் கொண்டு இருக்கிறார். இந்த திமிர் அவருக்கு நான் அதாவது நிறைய பேர் நினைக்கிறாங்க ராகுல் காந்தி வந்து புரிந்து கொள்வார். ராகுல் காந்தி எதையும் நான் சொல்கிறேன், ராகுல் காந்தி நீங்கள் நினைக்கிற மாதிரி ஏதோ ஒரு விவரம் புரியாது. அதாவது தப்பு செய்வது என்னுடைய உரிமை. அதாவது இத்தாலி யார் சார்? நீங்கள் நான் ஒரே ஒரு விஷயம்தான் சொல்லுவேன். மேற்கத்திய நாடுகள் என்று வந்தால் அது கடற்கொள்ளை நாடு, கடலில் கொள்ளையடித்த நாடு தான் இத்தாலி.
இங்கிலாந்துக்கு குல தொழில் என்ன? கொள்ளையடித்தது. அமெரிக்காவுக்கு குலத்தொழில் என்ன? கொலை செய்தது. இந்த கொலகாரனும் கொள்ளைக்காரனும் சேர்ந்தா உலக நாடுகள் எப்படி இருக்கணும், பொருளாதாரம் எப்படி இருக்கணும்னு சொல்கிறவன். அந்த கொலகாரத்தை கொலை கொலை தொழிலாக குலத்தொழிலாக கொண்டவர்கிட்ட நீங்கள் அமைதி எப்படி சார் எதிர்பார்க்கலங்க? இவங்க அம்மா எந்த இடத்துல இருந்து வந்தாங்க? முசோலினி யாரு? எங்கேருந்து வருகிறது சார்? இவங்ககிட்ட ஹிந்து பண்பாடே இருக்காது. ஹிந்துக்களை வந்து நீங்கள் மட்டமாக மதிக்கிறீர்கள் என்பது உங்கள் பேச்சிலிருந்து தெரிகிறது. உங்கள் நாகரிகத்தை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன்னா அவர்களோட கொலையை குலத்தொழிலாக கொண்டு வந்தவர்கள். அதை இன்னைக்கு வெளிப்படுத்துகிறார். எந்தவித தயக்கமும் இல்லாமல் நான் அப்படித்தான் இருப்பேன் என்று சொல்கிறார். இது நாட்டுக்கு ஆபத்து. தெரியாத்தனமா ஏதோ காரணத்துக்காக காங்கிரசுக்கு வாக்களித்தவர்கள் மீண்டும் சிந்திக்க வேண்டும். அதைத்தான் இன்னைக்கு ராகுல் காந்தி பேச்சு நமக்கு சொல்லுகிறது என்று நினைக்கிறேன்.